செங்கோட்டை அருகே கற்குடி பகுதியில் உள்ள தோட்டங்களில் நள்ளிரவில் காட்டு யானைகள் புகுந்து அட்டகாசம். வனத்துறை அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் அலட்சியம் காட்டுவதால் அப்பகுதி விவசாயிகள் கவலை. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியான கற்குடியில் உள்ள தோட்டங்களில் விவசாயிகள் சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் தென்னை, மா, பலா போன்றவை பயிரிட்டு வளர்த்து வருகின்றனர். இந்த தோட்டங்களில் அவ்வப்போது காட்டு யானைகள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருவது தொடர்கதையாகி வருகின்றது. இந்த நிலையில் கற்குடி நீலியம்மன் கோவிலுக்கு செல்லும் சாலையில் உள்ள தோட்டங்களில் நேற்றிரவு 4 யானைகள் கூட்டமாக புகுந்து அங்குள்ள தென்னை மரங்களை பிடுங்கி வீசி நாசப்படுத்தின. இதேபோல் அடுத்தடுத்து உள்ள தோட்டங்களிலும் புகுந்து நாசம் செய்தன. இந்த நிலையில் வழக்கம் போல் காலை தோட்டங்களுக்கு வந்த விவசாயிகள் தென்னை மரங்கள் சாய்ந்து கிடப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் இதுகுறித்து வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தும் இதுவரை வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு பார்வையிட வராததால் அப்பகுதி விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். கற்குடி பகுதியில் உள்ள தோட்டங்களில் புகுந்து தென்னை மரங்களை சேதப்படுத்தி வரும் காட்டு யானைகளை காட்டுக்குள் விரட்ட மாவட்ட நிர்வாகமும் வனத்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி விவசாயிகள் கூறுகையில்.